குருவின் குரு குமரகுரு ஜோதிட ஆண்டு விழாவிற்கு வருகை தந்துள்ள அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் 13 ஆண்டு காலமாக நம்மளுக்கு இலவசமாக ஜோதிடம் சொல்லி தந்து கொண்டிருக்கும் நமது மதிப்பிற்குரிய குருநாதர் ஐயாவுக்கு வணக்கங்களையும் பிறந்தநாள் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு எனது உரையை தொடங்குகிறேன். இப்போ நான் எதை பற்றி பேச போறோம் அப்படின்னா தொழிலை பற்றி. அதாவது ஒருத்தருக்கு வந்து தொழில் வந்து 3 வகையாக எடுத்துக்கலாம். அதாவது சுய தொழில் செய்யக்கூடியவங்க ஒருத்தங்க, அரசு வேலைக்கு போறவங்க ஒருத்தங்க, சம்பளத்துக்காக வேலைக்கு போறவங்க ஒரு ரகம். மொத்தம் 3 வகையான தொழிலை வந்து மக்கள் வந்து செஞ்சு வாழ்ந்து வந்துட்டு இருக்காங்க. இதுல சுயதொழில் செய்யக்கூடாம இருக்கக்கூடிய ஜாதகம் சுயதொழில் செய்யக்கூடாது. அப்ப விதியை மீறி சுயதொழில் செஞ்சா என்ன ஆகும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஜாதகத்தையும், அரசு வேலை கிடைச்சி அதை காப்பாத்திக்காம விட்ட ஒரு ஜாதகத்தை பத்தியும், சின்ன வயசுல இருந்து படிச்சு கஷ்டப்பட்டு இன்னைக்கு அரசாங்க பதவியில சின்ன வயசுல உயர்ந்த பதவியில் இருக்கக்கூடிய ஒரு ஜாதகத்தையும் பார்க்க போறோம். இப்ப இதுல ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடிய ஜாதகம் பார்த்துக்கிட்டீங்கன்னா 29/3/71 9:20 AM, அதாவது இந்த போர்டில் போட்டிருக்கிற ஜாதகம். இவருடைய ஜாதகம் பார்த்தீங்கன்னா ரிஷப லக்கணம், மேசத்துல சந்திரன், சனி, புதன், மீனத்துல சூரியன், சுக்கிரன் கும்பத்துல, ராகு மகரத்துல, செவ்வாய் வந்து தனுசுல, குரு வந்து 7ல. இப்ப இந்த ஜாதகம் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி என்கிட்ட ஜாதகம் பார்த்து வந்தாரு. அப்ப நான் என்ன சொன்னேன் அப்படின்னா, ஐயா உங்களுக்கு வந்து சொந்த தொழில் செய்யக்கூடிய யோகமே இல்லை, இதை மீறி நீங்க சுயமா தொழில் செஞ்சீங்கன்னா நீங்க வந்து கஷ்டப்படுறதுக்கும் அதனால சொத்து அழிக்கிறதுக்கும் தொழிலை பாதிக்கிறதுக்கும் உறுதியான வாய்ப்பு இருக்கு. அதனால வந்து நீங்க வந்து சொந்த தொழில் கண்டிப்பா செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தோம். இருந்தாலும் அவர் வந்து எனக்கு இரும்பு தொழில் தெரியும், நான் கொஞ்சம் சுயமா செய்யறேன் அப்படின்னு அவர் செஞ்சாரு. இப்ப சமீபத்துல வந்திருந்தாரு. தொழில் செஞ்சு கடன் அதிகமா ஏற்பட்டு வீட்டை வித்தாச்சு, பூர்வீக இடத்தை வித்தாச்சு, இப்ப வாடகைக்கு வந்துட்டாரு. அப்ப ஒருத்தர் சுயதொழில் செய்யக்கூடாதுன்னு விதி இருக்கும்போது அதை செஞ்சா இது மாதிரி நடக்கிறது இயல்புதான். இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, முதல்ல அவருடைய ஜாதகப்படி ரிஷப லக்னத்துக்கு சனி, சந்திரன், புதன் கூடி 12ல. அப்ப ஒரு ஜாதகத்துல 10ஆம் அதிபதி நீசம் பெற்று அவர் 6, 8, 12ல மறைஞ்சிட்டா கண்டிப்பா அவங்க வந்து சுய தொழில் செய்யக்கூடாது. அதாவது இதுக்கு ஒரு பாடல் இருக்கு ஜாதக அலங்காரத்துல வந்து, பேசிய கர்மத்தோன் பலம் குறைந்து நீசம் எய்திட வீசிய பாவர்கள் வெகுண்டு பார்ப்பாராகில் மூசிய கருமங்கள் முடிக்கில் விக்கணும். அதாவது ஒரு ஜாதகத்துல 10ஆம் அதிபதி நீசம் பெற்று 3, 6, 8, 12 மறைஞ்சி பாவர் பார்த்துட்டா அவங்க எடுத்த காரியத்தை ஜெயிக்க மாட்டாங்க அப்படிங்கிறது விதி. அப்ப இவருக்கு வந்து ஜாதகத்துக்கு 10ஆம் அதிபதி 12ல நீசம்.
அப்ப ஐயா அடிக்கடி ஒரு இது சொல்லுவாரு, ஒரு ஜாதகத்துல லக்னாதிபதி 10ல அமர்ந்து 10ஆம் அதிபதி 6, 8, 12ல மறைஞ்சிட்டா அவங்க முதலீடு போட்டு முதலாளியானா கடனாளி ஆயிடுவாங்க. வேலைக்கு போனா கையில காசோட வாழ்வாங்க. அப்போ இவருக்கு வந்து லக்னாதிபதி 10ல அமர்ந்தனால சுய தொழில் செய்யக்கூடிய எண்ணம் வந்தாச்சு. அப்ப லக்னாதிபதி 10ல இருந்து 10 மறைஞ்சனால கடனாளி ஆயிட்டாரு. ரெண்டாவது ஒரு ஜாதகத்துல பாத்தீங்கன்னா 4ஆம் அதிபதியான சூரியன் வந்து சனி பகவானுடைய சாரம் பெற்றிருப்பாரு. அப்ப 4ஆம் அதிபதி 10 சாரம் பெற்று 10ஆம் அதிபதி மறைஞ்சனால தொழில் செஞ்சு கடனுக்காக வீட்டை வித்துட்டாரு. கூட 5ஆம் அதிபதி புதன் சேர்ந்தாச்சு, 2ஆம் அதிபதியும் புதனா வந்து சேர்ந்தாச்சு. ஒரு ஜாதகத்துல 2ஆம் இடமும் 10ஆம் இடமும் கூடி மறைஞ்சிட்டா அவங்களுக்கு தொழில தொடர்ந்து வருமானம் வராது. அதே மாதிரி ஒரு ஜாதகத்துல 10ஆம் அதிபதிக்கு 11ஆம் அதிபதி தொடர்பு இல்லைன்னா கண்டிப்பா அவங்க தொழில ஜெயிக்க முடியாது. இந்த ஜாதகத்துல பாத்தீங்கன்னா 10ஆம் இடத்துக்கும் 11ஆம் இடத்துக்கும் தொடர்பு இல்லை. அதே மாதிரி ஒரு ஜாதகத்துல 9ம் 10ம் கூடி மறையக்கூடாது. அப்ப 9ம் 10ம் கூடி மறைஞ்சிட்டா கண்டிப்பா அவங்க தொழில வளர்ச்சி வராது. அப்ப இவருக்கு எல்லா வகையிலும் சுய தொழில் செய்யக்கூடிய வாய்ப்பு கெட்டு போச்சு. அப்ப 10ஆம் அதிபதி மறைஞ்சாச்சு, 9ஆம் இடம் கெட்டாச்சு, இரண்டும் கெட்டாச்சு. அப்ப மீறி தொழில் செஞ்சாரு, தொழிலால கடனாளியாகி அனைத்தையும் இழந்துட்டாரு. இவருக்கு 5ஆம் அதிபதியும் மறைஞ்சிட்டனால 2 பெண் குழந்தைங்க மட்டும்தான். இப்ப சமீபத்துல போன மாசம் தான் வாடகை வீட்டுக்கு வந்திருக்காரு. அப்ப ஒருத்தருக்கு வந்து 10 மறைஞ்சு தொழில் செய்யக்கூடாதுங்கிறது உறுதி. இதுல அலங்காரத்துல ஒரு பாடல் இருக்கும். அதாவது 844வது பாடல். வஞ்சியே 10ஆம் அதிபதி பாவனாய், விஞ்சியே பலனின்றி வியத்தில் உற்றாள், அஞ்சியே 50 வயதாயவன் தஞ்சமான தனங்கள் வலுவுமே. அதாவது ஒரு ஜாதகத்துல 10ஆம் அதிபதி பாவனா வந்து அவரு பலம் இல்லாம பன்னெண்டுல இருந்துட்டா அவனுக்கு 50 வயதாகும் போது தான் சேர்த்து வச்ச சொத்துக்கள் பூரா காசு பூரா தன்னுடைய கையை விட்டு போகும். கரெக்டா அவருக்கு 10ஆம் அதிபதி 12ல, இப்ப வயசு 51 வயசு. அப்ப அவர் சொத்துல அவர் சேர்த்துன சொத்து பூரா கையை விட்டு போயாச்சு. இப்ப வாடகை வீட்டுக்கு வந்தாச்சு. அப்ப சுய தொழில் செய்யக்கூடாதுங்கிறது யாருன்னு நம்ம ஈஸியா தெரிஞ்சுக்கலாம். இதை தெளிவா வச்சுக்கோங்க. 10 கூடிய கிரகம் மறைஞ்சிட்டாலும், லக்னாதிபதி 10ல இருந்து 10 கெட்டாலும், 8ம் 10ம் சம்பந்தப்பட்டாலும், 2ம் 10ம் கூடி மறைஞ்சிட்டாலும் கண்டிப்பா அவங்களாம் சுய தொழில் செய்யக்கூடாது. ரெண்டாவது ஜாதகம் பார்த்துக்கிட்டீங்கன்னா 8/7/1978 டேட்டா பர்த், 8/7/1978 7:45 PM, Namakkal மாவட்டம். இந்த ஜாதகம் பார்த்தீங்கன்னா ஒரு கொஞ்சம் வித்தியாசமா தான் இருக்கும். அதாவது எப்படின்னா, இந்த ஜாதகத்தை பார்க்க வரும்போது கணவன், மனைவி, அந்த ஜாதகரோட அப்பா, அம்மா, அக்கா 5 பேர் வந்திருந்தாங்க. இந்த ஜாதகத்தை பார்த்துட்டு உங்களுக்கு சாப்பாட்டுக்கே வழி இருக்கக்கூடாது, நீங்க ரொம்ப கடன்ல இருக்கணும், வீட்டை விட்டு சொத்தை விட்டு வெளியில போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டேன். எல்லாரும் என்னையே பாக்குறாங்க. என்னடா அது விதிப்படி பாத்துட்டீங்கன்னா ஏன் அப்படி சொன்னேன் அப்படின்னா, அவருக்கு மகர லக்னம், 3ல கேது, 6ல சூரியன் குரு, 7ல சந்திரன் புதன், 8ல செவ்வாய் சுக்கிரன் சனி, 9ஆம் இடத்துல ராகு. அப்ப மகர லக்னத்துக்கு 2 5 10 கூடி 8ல மறைஞ்சா அவங்க கடனாளியா இருப்பாங்க. அதாவது குடும்பாதிபதி பஞ்சமாதிபதி 6 8 12 நிற்க சேயின உதித்த காலை அரை காசு பையில் வையான் தீராத கடன்காரன் ஆவான் என்று கலைமுனி அருள் செய்தாரு. அப்ப 2 5 கூடி மறைஞ்ச கடன்காரன். அதே நேரத்துல இவருக்கு 11ஆம் அதிபதியும் 8ல மறையும். அப்ப ஓர் ஆறும் ஈரு ஆறு எட்டில் ஒளிந்திடும் லாபக்கோளை வாராது செல்வம் தேடி வறுமையே வாழ்நாள் எல்லாம் தீராது கடனே அன்னார் பேரேது ஊரேது நிற்கும் இடம் பெருமை மறையும் தானே. அப்ப அடுத்தது 10ஆம் அதிபதி 6 8 12 மறைஞ்சாலும் தொழில் இல்லை. இதெல்லாம் வச்சுதான் சொல்லிட்டேன், இந்த மாதிரி உங்களுக்கு சாப்பாடுக்கே வழி கூடாதுன்னு சொல்லியாச்சு. ஒரு 5 நிமிஷம் அவங்களுக்கு கம்முன்னு இருந்துட்டு, நான் வந்து கவர்மெண்ட் ஸ்கூல்ல ஹெச்எம்மா இருக்கேன், இவங்க என்னோட மனைவி அதே ஸ்கூல்ல டீச்சரா இருக்காங்க அப்படின்ட்டு. எனக்கும் என்ன சொல்றது தெரியல. 5 நிமிஷம் நான் பேசல மறுபடியும். ஏன்னா அவர் கவர்மெண்ட் ஸ்கூல்ல ஹெட் மாஸ்டர், அதாவது ஏஹெச்எம், அவங்க மனைவி அதே ஸ்கூல்ல டீச்சர். கிட்டத்தட்ட அவருக்கு 1.5 லட்சம் சம்பளம், அந்த அம்மாவுக்கு 1 லட்சம் சம்பளம். நான் சொன்னது சாப்பாட்டுக்கு வழி இருக்கக்கூடாது, நம்ம இப்ப பேச முடியாது இல்லைங்க, என்னால எதுவும் சொல்லவும் இல்லை. சரி மாட்டிக்கிட்டோம், ஆனா விதி இப்படிதான் இருக்குது. அப்புறம் 5 நிமிஷம் கழிச்சு அந்த ஜாதகோட அப்பா சொன்னாரு, இல்லப்பா நீ சொன்னது சரிதான், என் பையன் வந்து இந்த வாத்தியார் வேலையில இருந்துகிட்டு பணம் வாங்கி கொடுக்குற ஏஜென்ட் வேலையும் பிசினஸ் பண்ற தேங்காய் பிசினஸும் பண்ணி 1 கோடி ரூபாய் நஷ்டம் வந்துருச்சு. 1 கோடி ரூபாய்க்கு வட்டிக்காக என்னோட மருமகளோட ஏடிஎம் கார்டு, என்னோட பையனோட ஏடிஎம் கார்டு கடன்காரன் இருக்குது. மாசம் கண்டா சம்பளம் அவன் எடுத்துக்கிறான், சாப்பாடு நான் தான் போட்டுட்டு இருக்கிறேன் அப்படின்னு அந்த பெரியவர் சொன்னார். அப்ப கிடைச்ச வேலையில நல்ல சம்பளம் இருந்தும் இவர் வந்து தப்பான வழிக்கு போயிட்டார். அப்போ ஒரு ஜாதகத்துல 10ஆம் அதிபதி 2ஆம் அதிபதி 8க்கு போயிட்டா கண்டிப்பா சுய தொழில் செய்யக்கூடாது. அப்ப இவர் அரசாங்க சம்பளத்தை வாங்கிட்டு இருந்தா நிம்மதியா இருந்திருக்கலாம். நான் அடுத்தது இன்னொன்னு சொன்னேன், அவங்க சொன்னதுக்கு அப்புறம் ஓ அப்ப ஜாதகப்படி வந்தாச்சு. அடுத்தது 10ம் 8ம் கூடி மறையுது, 9ஆம் அதிபதி லக்னாதிபதி சாரம் வாங்கி 8ல மறையுது, பதவியை இழந்துருவீங்க அப்படின்னு சொன்னேன். இப்ப சமீபத்துல அந்த பணம் கொடுத்தவங்க இவர் மேல கேஸ் போட்டாச்சு. இவர் ஜெயிலுக்கு 15 நாள் போய் ரிமாண்ட்ல இருந்து வந்துட்டாரு. இப்ப விஆர்எஸ் வாங்கினா ஒரு 40 லட்ச ரூபாய் கிடைக்கும். ஏன்னா அவருக்கு 42 வயசு தான், ஒரு 40 லட்ச ரூபாய் கிடைக்கும். அதுக்கு மேல நம்ம தனியார் வேலைக்கு போயிடலாம், இதை வாங்கி கடன் கட்டிடலாம். மனைவியும் விஆர்எஸ் வாங்க சொல்லிட்டு இருக்காரு. அப்ப 2 பேருக்குமே அரசாங்க வேலை பறி போகுது. 70 லட்ச ரூபாய் போட்டு கட்டின வீட்டை 35 லட்ச ரூபாய் 40 லட்ச ரூபாய்க்கு வித்து கடனை கட்டியிருக்காங்க. அதாவது 4ஆம் அதிபதியும் லக்னாதிபதியும் 5ஆம் அதிபதி 8ல, 10ஆம் இடமும் 8ல.
அப்ப சிம்மத்துல சனி செவ்வாய் பாவர்கள் இருக்கவும் கூடாது. சீர்மிகு சிம்மம் தண்ணி சனி செவ்வாய் ராகு கேது பாவர்கள் இருந்திட பொழித்தவர் பேர்மிகு அரசனே என்றாலும், அவங்க ராஜாவா கூட இருக்கலாம், பேர்மிகு அரசனே என்றாலும் பெரு நிதியும் வளமும் இழந்து பாரினில் ஆண்டியாகி பரிதவித்து உழல்வன் மாது. அப்ப சிம்மத்துல சனி செவ்வாய் பாவர்கள் இருந்து மற்ற கிரகங்களும் கெட்டு போயிட்டா அவங்க சிம்ம, அதாவது உலகத்துல அரசனா இருந்தா கூட ஆண்டி ஆயிடுவாங்களாம். அப்ப அரசாங்க வேலையில இருந்து வேலை பறி போயாச்சு, வீடு பறி போயாச்சு, சொத்து பறி போயாச்சு. இவருக்கு 5ஆம் அதிபதி 8ல பொண்ணு டாக்டருக்கு படிக்கிற பொண்ணு இப்ப நின்று இருக்கு. 566 மார்க், நீட்டுக்கு சேர்த்த முடியல, காசு இல்லை. அப்ப தனக்கு கிடைச்ச அரசாங்க வேலையை இவருக்கு 10ஆம் அதிபதி லக்னாதிபதி 8ல இருந்து 2ஓன் சம்பந்தப்பட்டனால குறுக்கு வழியில சம்பாதிக்க ஆசைப்பட்டு தன்னுடைய பதவி இழந்துட்டார். அப்போ ஒருத்தருக்கு அரசாங்க வேலை கிடைக்கக்கூடிய கிரகங்கள் இல்லாம வேலை கிடைச்சாலும் அதை காப்பாற்ற முடியறது இல்லை. மூணாவது ஜாதகம் பார்த்துக்கிட்டீங்கன்னா இவர் வந்து 3/5/84 2:34 PM Salem. 3/5/84 2:34 PM Salem. இவர் வந்து சிம்ம லக்கணம், மேச ராசி, அதாவது சிம்ம லக்கணம், 3ஆம் இடத்துல சனி செவ்வாய், 4ஆம் இடத்துல கேது, 5ல குரு, மேசத்துல சூரியன் புதன் சுக்கிரன், 10ல சந்திரன் ராகு. இவர் வந்து பார்த்துக்கிட்டீங்கன்னா ஐயா அடிக்கடி சொல்லுவார், ஒரு ஜாதகத்துல 3 6 9 10 11ல சனி பகவானாவது செவ்வாயாவது பலம் பெற்று ஆட்சி உச்சம் பெற்று சுபர் பார்த்துட்டு அவருக்கு அரசு வேலைன்னு. இதுல 3ல சனி உச்சம், செவ்வாய் பலம், பரிவர்த்தனை வந்து சுக்கிரன் செவ்வாய், அதாவது மேசத்துல சுக்கிரன், துலாம்ல வந்து செவ்வாய். அப்ப செவ்வாய் தூக்கி போட்டாலும் ஆட்சி ஆயிடுறாரு. அப்ப இவர் வந்து சின்ன வயசுலயே படிச்சு எழுதி ஃபாரஸ்ட்ல ஆபீசர் ஆயிட்டாரு, கிட்டத்தட்ட இப்ப ரேஞ்சரா இருக்காரு. கிரகம் என்ன இருக்குதோ அதை கண்டிப்பா உறுதியா விதிகள் தெளிவா இருந்தா சொல்லுங்க, ஜெயிச்சிடலாம். வாய்ப்புக்கு ரொம்ப நன்றி.